அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நேற்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி 1 பௌர்ணமி செவ்வாய் எல்லாம் மூன்றும் ஒன்றாக சேர்ந்து அழகாக அமைந்திருந்தது. அந்த நேரத்தில் நாங்கள் வீட்டிலேயே வெற்றிலை தீபம் ஏற்றி வேலுக்கு வந்து அபிஷேகம் செய்தோம். அதில் ஒவ்வொன்றா நாம் இப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ன அபிஷேகம் பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம் செஞ்சோம். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் மயிலை வாகனனே போற்றி, இடும்பனை அழித்த இனியவேல் முருகா போற்றி, ஓம் சரவண பவா. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பால் அபிஷேகம் செய்தோம். பால் அபிஷேகம் செய்ததுனால அந்த முருக அப்பாவினுடைய மனம் குளிரும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் மயிலை வாகனனே போற்றி, இடும்பனை அழித்த இனியவேல் முருகா போற்றி, ஓம் சரவண பவா. அடுத்த அபிஷேகம் பார்த்திங்க அப்படின்னா தயிர் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் பண்ணுறதுனால இந்த வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி நாங்கள் இந்த அபிஷேகம் வந்து செய்தோம். வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாகவே அமையட்டும். இந்த வேலபிஷேகம் பண்ணுறதுனால நமக்கு நல்லதே நடக்கும், எதிர்மறை எண்ணங்கள் வந்து மறையும். அதே போல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் நம்ம இந்த அபிஷேகம் பண்ணலாம். பண்ண முடியாதவங்க பௌர்ணமி நாளில் மட்டும் பண்ணால் போதும். முருகரை வந்து நினச்சி மனசார வேண்டிக்கிட்டு இந்த அபிஷேகத்தை நம்ம செய்யலாம், வீட்டிலே செய்யலாம். வீட்டில் செய்ய முடியலனாலும் கோயிலில் போயிட்டு முருகரை வேண்டி பால், தயிர், நெய் இப்படி எல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிங்கனாலும் முருகரை வேண்டி நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற சாமிகள் வந்து முருகருக்கு அபிஷேகம் செய்து நம்மளை வந்து யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்கள நினச்சி அபிஷேகம் செய்வாங்க. அதனால் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். இந்த மஞ்சள் அபிஷேகம் செய்கிறதுனால வீட்டில் வந்து மங்களம் உண்டாகும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் வந்து அப்பாவுக்கு, முருகப்பாவுக்கு செய்யுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா குங்கும அபிஷேகம். இதனால் வந்து நம்ம வீட்டில் வந்து அனைத்து விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சரவண பவா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா திருநீர் அபிஷேகம். அப்பாவுக்கு பிடிச்சது என்ன ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இந்த திருநீர் அபிஷேகம். ஃபைனலாக நாங்கள் வந்து திருநீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு வேலுக்கு பூஜை செஞ்சுட்டு தான் இந்த அபிஷேகத்தையும் நாங்கள் முடித்தோம். ஊதுவத்தி, சாம்பிராணி எல்லாத்தையும் காட்டிட்டு கற்பூர தீப ஆராதனை காட்டிட்டு தான் இந்த வேல் பூஜையை நாங்கள் வீட்டில் முடித்தோம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவே வராதே வினை. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா. செங்குருதி சேயோனே வங்குடைய வேலோனே செவ்வலரி தோலோனே எங்குடைய காப்போனே.
கடம்பா இடும்பா முருகா கதிர்வேல் குமரா மருதா துடிவேல் அரசர்க்கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய். மாமல பெய்திடுமா மாநிலோ உங்கிடுமா ஒப்புகளை தாங்கிடுமா குடிகளோ ஓங்கிடுமா. செங்குருதி சேயோனே வங்குடைய வேலோனே செவ்வலரி தோலோனே எங்குடிய காப்போனே. மாமல பெய்திடுமா மாநிலோ உங்கிடுமா ஒப்புகளை தாங்கிடுமா கொடிகளோ ஓங்கிடுமா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவணபவா. எங்களோட பௌர்ணமி அபிஷேக வழிபாடு இன்றைக்கி முடிஞ்சது. நீங்களும் யாரெல்லாம் முருகரை அதிகமாக வழிபடுறீங்களோ அவங்களும் இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பூஜைகளை செஞ்சு உங்களுடைய வேண்டுதலை கடவுள்கிட்ட வைங்க. கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு முருகர். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நாங்கள் இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் வந்து மாலை நேரத்தில் 4:30 மணிக்கே நாங்கள் முருகர் மலைக்கு போயிட்டோம். அந்த முருகர் மலை வந்து எங்கள் ஊரில் அந்த பக்கம் கடைசீட்டில் இருக்குது. அந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா காடு சைடு தான். அந்த காடில் வந்துட்டு மலை ஏறி நாங்கள் முருகரை போய் வழிபட்டுட்டு வந்தோம். பழங்காலத்து கோயில் இந்த கோயில், மிகவும் வந்து சக்தி வாய்ந்த கோயில். இவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா விரைவில் வந்து முருகர் வந்து நடத்தி கொடுப்பாரு. மேலும் வந்து இந்த கோயில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மலையில் அந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா சிவன் மலை இருக்கும். சிவனப்பா மலையில் வந்து நாங்கள் வீடியோ எதுவும் எடுக்கலை, சாமி மட்டும் கும்பிட்டு வந்துட்டோம். அங்கே பக்கத்தில் பாருங்கள் நாய் ஒன்று படுத்திருக்குது. அந்த நாய் வந்து நம்ம யார் ஒண்டியாக தனிமையாக போனோன்னாலும் அந்த நாய் வந்து நம்ம கூடயே வரும். ஏன் அப்படின்னா நாங்கள் நம்ம மனசில் நம்ம மலையில் ஏறி போகும்போது நம்ம கூட துணை யாருமே இல்லை, பயமாக இருக்குது, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது நம்ம மனசில் நினச்சோன்னா கூட அந்த நாய் கரெக்டாக நம்ம கூடயே வந்துடுது. அதே போல் எங்கள் பாப்பாவுக்கும் எங்கள் அக்கா பொண்ணு அவங்க தங்கச்சி அவங்களுக்கும் இந்த மாதிரி தான் நடந்தது. எனக்கும் நேற்று அப்படி தான் நினச்சிட்டு போனேன். நம்ம தனியாக போகிறோம், நம்ம கூட யாராவது இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த நாய் என் கூட ஏறும்போது கூடயே வந்தது, கீழே இறங்கும்போது இறங்கிட்டு வந்துருச்சு. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முருகா போற்றி.